இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
ஏழாவது வகுப்பு படிக்கிற தனுஷ்கா ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்காங்க. நாங்கள் எவ்வாறு அதிக சமூக பொறுப்புள்ள மாணவராக இருக்க முடியும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வியை கேட்டதிலிருந்தே உங்களுடைய சமூக பொறுப்பு எனக்கு விளங்குது. அது ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. நம்ம எப்படி சமூக பொறுப்புள்ள மாணவராக இருக்க முடியும்னா, முதல்ல எந்த ஒரு நாட்டிலையுமே வந்து ஒரு ஜனநாயகத்தில், குடியரசாக உள்ள நாட்டில் வந்து புரட்சி நடத்த முடியாது. புரட்சிங்கிறதுடைய அடிச்சொல், வேர்ச்சொல் வந்து புரள், புரட்டு, அதாவது கம்ப்ளீட்டாக தலைகீழாக மாற்றி போடு அப்படிங்கிறத புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி தலைகீழாக மாற்றி போடுறதுக்கு வந்து குடியரசு வந்து அனுமதிக்கிறது இல்லை. இது வந்து evolutionary process, not revolutionary process. அப்படின்னா நம்ம எப்படி சமூக பொறுப்புள்ளவராக இருக்க முடியும்னா, நம்ம சமூகத்தில் வந்து நல்ல விஷயங்கள் இருக்குது, ஒவ்வாத விஷயங்களும் இருக்குங்கிறத நம்மளே நாமளே வந்து உணர்றோம். ஆசிரியர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க. அப்போது ஒவ்வாத விஷயங்களை விலக்கி வைப்பதற்கு நம்மால் இயன்ற செயல்களை செய்வது, நல்ல விஷயங்களை இன்னும் அதிகமாக செய்ய நம்மால் இயன்ற அளவிற்கு பிறரை தூண்டுவது, நாம் முதலில் அவ்விதம் நடப்பது, நல்ல விஷயங்களை மட்டுமே நாம் பின்பற்ற வேண்டும், ஒவ்வாத விஷயங்களை நாம் தவிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம இருக்கிறது வந்து நம்முடைய சமூக பொறுப்பை இன்னும் அதிகமாக அதிகரிக்கும். நான் நிச்சயமாக நம்புகிறேன், நம்முடைய மாணவர்கள் அனைவரிடமும் சமூக பொறுப்பு இருக்கின்றது. அந்த சமூக பொறுப்பை இன்னும் அதிகரிப்பது எப்படி என்றால், நாம் நன் நன் நன்மையான விஷயங்கள் என்று எதை நம்புகின்றோமோ சமூகத்தில் அந்த விஷயங்களை இன்னும் அதிகமாக நாம் பின்பற்றுவது, ஒவ்வாத விஷயங்கள் என்று எதை காண்கின்றோமோ அந்த ஒவ்வாத விஷயங்களை நாம் க கைவிட்டு விடுவது, மற்றவர்களிடமும் அத்தகைய செயல்களை ஊக்குவிப்பது. இதை பண்ணினோம்னா நம்ம நாட்டில் வந்து உங்கள் தலைமுறையிலேயே இன்றைக்கு இருக்கிற இந்தியாவோட இன்னும் அதிகமான சமூக நீதி கொண்ட நாடாக இந்தியா மிளிர்ந்து விடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கின்றன. சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.